சட்டம் ஏமாந்து போனாலும் போகும், தர்மம் எப்போதும் பழி வாங்கி தருகிறது ஒரு உண்மையான வார்த்தைகள். தர்மம் தலையாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்குங்கிறது ஒரு உண்மையான வார்த்தைகள். இதெல்லாம் முக்கியமான படிப்பினை யோகம். ஆனால் இந்த பெண்கள் செய்யாத குற்றங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது மனிதனுடைய திமிரில் செய்யக்கூடிய காரியமாக இருந்தாலும் அவன் பல வழி தண்டிக்கப்படுறதுக்கு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும்.
ம்.
பெண்கள் வாயில் விழுகக்கூடாது, பெண்கள் சாபத்தை வாங்கக்கூடாது.
ஆமா, ஆமா. வாங்கக்கூடாது.
பெண்கள் சாபம் குடும்பம் சர்வநாசம் அழைச்சிடும். எத்தனை ஜென்மம் தான் இவன் கஷ்டப்பட்டு ஆகணுங்கிற விதி இருக்குது.
தலைமுறைக்கும் பாதிக்கும்.
பெண்களுடைய பாவம் மகா பாவம், அது அது ஈடனையே கிடையாது.
வா.
ரோடு சைக்கிள் ஏற்று போகிறான், கஷ்டப்படுத்துகிறான், தள்ளி விட்டுறான். பெண் பாவம் பெரும் பாவம், பெண் சாபம் பெரும் சாபம். அது உலகத்தில் கும்பிலிருந்து வரக்கூடிய ஒரு பெரிய கொடக்கணக்கான கண்டம் நீர் வர்றது ஆபத்து.
நீர். ம். நீர் வருது. ஆமா. ஒரு உயிரை உருவாக்குறாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கும். நம்ம பார்க்குறப்போ.
நிகரிச்சிருவாங்க நினைக்கிறாங்க.
ம்.
உலகத்தில் பொம்பளை வந்து ஆம்பளை சர்வ சாதாரண நினச்சி ஒரு கீழே நினச்சிக்கிறான். பொம்பளை சாபம் பெரும் சாபம். அது எப்போ பொம்பளை சரி பெண் மேல் விழக்கூடாது.
ம். ம்.
பாவத்துக்கு அறிகுறி அறிகுறி ஆகணும். பெரிய பாவம் அவங்கெல்லாம்.